வாழ்க வளத்துடன். அது சரி, வளத்துடன் வாழ்வதுன்னா சும்மாவா? அது எப்படி வாழ்வதுன்னு தெரியுமா? எப்போதும் ஒருவர் இயற்கையோடு ஒத்து வாழ வேண்டும். அதாவது மனமும் உடலும் இணைந்து எவர் செயல்படுகிறாரோ அவர்களுக்கு எந்த நோய்களும் வருவதில்லை. அப்படியே வந்தாலும் அது ஓரிரு நாட்களில் குணமும் ஆகிவிடுகிறது. நல்ல மழையில் நனையுங்கள். உங்களுக்கு சளி பிடிக்காது, ஜுரம் வராது. மழைக்கு பயந்து ஓடி ஒளியாதீர்கள். வெயிலைக் கண்டு அச்சப்படாதீர்கள். இறைவன் நல்லவன், கருணை கொண்டவன், ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டான் என்று நம்புங்கள். எத்தகைய வெயிலாக இருந்தாலும் உங்களை அது ஜெயித்து விடாது. எந்த வெயிலும் உன்னை பழுக்க காய்ச்சிய இரும்பு போல் ஆக்கிவிடாது. காற்றைக் கண்டு பயப்படாதீர்கள். அது இல்லாவிட்டால் நீங்கள் கிடையாது. மரம் செடி கொடி யாவற்றுக்கும் காற்று தேவை. மனிதர்கள் மட்டுமல்ல, விலங்குகளுக்கும் காற்று தேவை. காற்றை படைத்தவன் கடவுள். உன்னை படைத்தவனும் கடவுள். கடவுளின் படைப்பு அதே கடவுள் படைத்த இன்னொரு படைப்பை எக்காலத்திலும் அழித்து விடாது, அழிக்கவும் விடமாட்டான். எனவே காற்றை கண்டு பயப்படாதீர்கள். குளிரில் ஸ்வெட்டர் போட்டு பதுங்காதீர்கள். எந்த குளிரிலும் நீங்கள் ஐஸ் பெட்டியில் வைத்த ஒரு சாதாரண காய் போல சில்லிட்டு போய்விட மாட்டீர்கள். குளிர்பானத்தையோ அல்லது குளிர் பனிக்கூழையோ சாப்பிட்டால் எப்படி நீ உறைந்து போகவில்லையோ அதுபோலத்தான் வெயில் குளிர் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. சுடுதண்ணீரில் ஒருபோதும் குளியாதீர்கள். அது ஒருபோதும் உங்களுக்கு எந்த நன்மையும் செய்துவிடாது. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் மருத்துவரிடம் செல்லாதீர்கள். இந்த உலகத்தில் இருக்கும் மிகப்பெரிய மருத்துவரை விட உங்கள் உடல் மிகச்சிறந்த மருத்துவராக செயல்படுகிறது. எனவே மிகச் சாதாரணமான காய்ச்சலுக்கு மருத்துவரை நாடாதீர்கள், மருந்தையும் நாடாதீர்கள். இப்படி வாழ்ந்து பாருங்கள், வாழ்வே இனிமையாகும். இயன்றவரை இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்தால் நோயின்றி வாழலாம். வெளியில் இருந்து வருவதில்லை. இறைவனின் படைப்பில் நீ வேறு, இந்த இயற்கை சூழ்நிலை வேறு அல்ல. இரண்டையும் படைத்தவன் ஒரே இறைவன்தான். நீ ஒன்றும் நாத்திகன் இல்லையே, கடவுளை நம்புபவன் தானே. அப்புறம் என்ன? இந்த உலகத்தை படைத்த கடவுள்தான் உன்னையும் படைத்தான். நீ உன் கவலையை விடு. கவலைதான் உனக்கு முதல் எதிரி. கடவுளை நம்பாதவர்களை கூட கடவுள் காப்பாற்றி விடுவார். ஆனால் கவலையை நம்புகிறவனை கடவுளால் கூட காப்பாற்ற முடியாது. நடந்து போன கடந்து போன காலத்தை கடவுளால் கூட திருப்பித் தர முடியாது. நீ உன் நேரத்தை கவலையோடு கழிப்பதை விட கவலையை விட்டுவிட்டு பிறருக்கு உதவி செய்து வாழ். முடிந்தால் அவர்களை கவலைப்பட வேண்டாம் என்று சொல். அதை பற்றி எடுத்துச் சொல். கடவுள் எப்போதும் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை நீ நம்பித்தான் ஆக வேண்டும். அந்த நம்பிக்கைதான் உன்னை காப்பாற்றப் போகிறது.
வேட்டைக்கு கிளம்பும் சிங்கம் எந்த விலங்கு நமக்கு இரையாகும் என்று தெரியாமல்தான் வெளியே கிளம்புகிறது. சிங்கத்துக்கு இருக்கும் நம்பிக்கை உனக்கு இல்லாமல் போய்விட்டது என்று எண்ணும்போது. வாழ்க வளத்துடன். நன்றி.